கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வேதாகம பெண்கள் ஜீவ அப்பம் என்கிற வரிசையில் இன்று நாம் கேட்கப் போவது எஸ்தர். நம் வேதாகமத்தில் இரண்டு பெண்களை பற்றி இரண்டு புத்தகங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று ரூத், மற்றொன்று எஸ்தர். இந்த எஸ்தர் புத்தகத்தின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்த புத்தகத்தில் தேவன், கர்த்தர், ஆண்டவர், ஜெபம் என்ற வார்த்தைகள் காணப்பட மாட்டாது. அதற்கு பதிலாக துவக்கம் முதல் இறுதி வரை தேவனுடைய ஆளுகை காணப்படும். மற்றொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், நம் தேசத்தின் பெயர் இந்த புத்தகத்தில் மட்டும்தான் உள்ளது. எஸ்தர் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் என்று வருகிறது. ஆக நம் தேசத்தின் பெயர் இந்த புத்தகத்தில் வருவது ஒரு சிறப்பு அம்சமாகும். எஸ்தர் என்பதற்கு நட்சத்திரம் என்று பொருள். அந்த பொருளுக்கேற்ப இந்த புத்தகம் முழுவதும் எஸ்தர் ஒரு நட்சத்திரமாகவே விளங்குகிறாள். எருசலேமிலிருந்து கொண்டு வரப்பட்ட மனுஷர்களில் ஒருவர் மொர்தெகாய். மொர்தெகாய் தன் சிறிய தகப்பனாகிய அபியாயேலின் மகள் எஸ்தரை எடுத்து வளர்த்தார். எஸ்தருடைய தந்தை அபியாயேல் இறந்த பிறகு, தாயும் இறந்த பிறகு, தன் அண்ணன் மொர்தெகாயிடம் வளர்ப்பு மகளாக வளர்க்கப்பட்டாள். அவள் ஒரு ரூபவதியான சௌந்தரியமான பெண்ணாக இருந்தாள். அவள் கீழ்ப்படிதலுள்ள பெண், மனத்தாழ்மை உள்ள பெண், விசுவாசியான பெண். அகாஸ்வேரு ராஜா நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் ராஜாவாய் இருந்தபடியால் அந்த பிரபுக்களுக்கும் அதிபதிகளுக்கும் நூற்றி எண்பது நாளளவும் ஒரு விருந்து செய்வித்தான். அந்த விருந்து முடிந்து ஏழு நாட்கள் தன் சிங்கார தோட்டத்தில் விருந்து வைத்தான். அதே போல் வஸ்தியும் தன் ஸ்திரீகளுக்கு விருந்து வைத்தாள். கடைசி நாளில் ஏழாம் நாளில் ராஜா தன் ராணி வஸ்தியின் சௌந்தரியத்தை காட்டும் வண்ணமாக ராஜமுடி தரித்து ராஜ உடையில் தன் தன்னிடத்தில் வரும்படியாக கட்டளையிட்டான். ஆனால் வஸ்தியோ வரமாட்டேன் என்று கூறிவிட்டாள். அதற்காக கால வர்த்தமானங்கள் அறிந்த அறிஞர்களிடம் இதற்கு தண்டனை என்று என்ன என்று கேட்ட பொழுது, வஸ்தி தன் ஸ்தானத்திலிருந்து எடுக்கப்பட வேண்டும், அதற்கு பதிலாக ரூபவதியான கன்னிப்பெண் வஸ்தியின் இடத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. அப்படியாக எல்லா நாடுகளில் உள்ள ரூபவதியான கன்னிப்பெண்கள் சூசான் அரண்மனைக்கு அழைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு ஆறு மாதம் பன்னிரண்டு மாதங்கள் சுத்திகரிப்பின் நாளாக வைக்கப்பட்டு அவர்கள் சுத்திகரிக்கப்பட்டு ராஜாவினிடத்தில் அனுப்பப்பட்டார்கள். அப்படி அனுப்பப்பட்ட பொழுது எஸ்தர் ராஜாத்தியும் அனுப்பப்பட்டாள். எஸ்தர் ராஜாத்தி அனுப்பப்பட்ட பொழுது ராஜாவுக்கு எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். ராஜா எஸ்தர் மேல் தயையும் அன்பும் வைத்து அவருடைய ராஜ முடியை எஸ்தர் எஸ்தருக்கு தரித்து எஸ்தர் ராஜாத்தியை பட்டத்து ராணியாக்கினாள் வஸ்தியினுடைய இடத்தில். அப்படியாக எஸ்தர் ராஜாத்தி ஆன பிறகு அந்த அரண்மனை வாசலில் இருந்த இரண்டு பிரதானிகள் பிக்தானும் தேரேசும் ராஜாவின் மேல் வர்மம் வைத்து ராஜாவை கொல்ல வேண்டும் என்று வகை பார்த்தார்கள். அதை மொர்தெகாய் எஸ்தருக்கு அறிவித்து எஸ்தர் ராஜாவிடத்தில் மொர்கதா மொர்தெகாய் அறிவித்ததாக அறிவித்தாள். ராஜா அதை தீர விசாரித்து மெய்யென்று கண்டு பிக்தானையும் தேரசையும் மரத்தில் தூக்கி போட்டான். இப்படி ராஜாவை காப்பாற்றினதற்கு மொர்தெகாய்க்கு ஏதாவது கனமும் மேன்மையும் கிடைத்ததா என்று பார்த்த பொழுது ஒன்றும் செய்யப்படவில்லை. ஆகையால் ராஜா ஆமானை கூப்பிட்டு ராஜாவின் குதிரையில் மொர்தெகாயை ஏற்றி ராஜமுடியை தரித்து ராஜ வஸ்திரத்தையும் தரித்து எல்லா தெருக்களிலும் அவரை கொண்டு போய் ராஜாவை கனம் பண்ணுகிற மனுஷனுக்கு இவ்விதமாய் செய்யப்படும் என்று அறிவித்து வலம் வந்து இப்படியாக மொர்தெகாய்க்கு கனம் கனப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு எஸ்தர் ராஜாத்தி தன்னுடைய அரண்மனையில் யூதர்களுக்காக யூதர்களை கொல்ல வேண்டும் என்ற ஆணையை கேட்ட பொழுது தன்னுடைய பிரதானி ஆத்தாகை அழைப்பித்து மொர்தெகாயிடம் சூசான் நகரத்தில் உள்ள அனைத்து யூதரையும் அழைத்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். ராஜாவின் கட்டளையை மீறி ராஜாவிடத்தில் செல்லுவேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜாத்தி ராஜாவை பார்க்கும்படியாக உள்முற்றத்துக்கு சென்றாள். ராஜா தன் அரண்மனையில் ராஜ சமூகத்தில் ராஜாசனத்தில் உட்கார்ந்திருந்த போது எஸ்தர் ராஜாத்தி உள்முற்றத்தில் வந்திருப்பதை கண்டு அவள் தன் செங்கோலை எஸ்தருக்கு நீட்டினான். உடனே எஸ்தர் பொற்செங்கோலை தொட்டு ராஜாவை வணங்கி ராஜ சமூகத்தில் நின்றாள். அப்பொழுது ராஜா, எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன, உன் விண்ணப்பம் என்ன? ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். அப்பொழுது எஸ்தர், நான் செய்த விருந்துக்கு நீங்களும் ஆமானும் இரண்டு நாட்கள் வர வேண்டும் என்று அழைத்தாள். உடனே ராஜாவும் சரி என்று சொல்லி இரண்டு நாட்களும் ராஜாத்தி செய்த விருந்துக்கு சென்றார்கள். இரண்டாம் நாளிலே திராட்சரசம் பரிமாறப்படும் பொழுது ராஜா, எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன, உன் விண்ணப்பம் என்ன, அது ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் அது உனக்கு கொடுக்கப்படும் என்றார். அதற்கு எஸ்தர், என் வேண்டுதலுக்கு என் ஜீவனும் என் மன்றாட்டுக்கு என் ஜனங்களும் எனக்கு கட்டளையிடப்படுவதாக. எங்களை அழித்து கொன்று கொன்று நிர்மூலமாக்கும்படி நானும் என் ஜனங்களும் விற்கப்பட்டோம். ராஜாவுக்கு உண்டாகும் நஷ்டத்துக்கு அந்த சத்துரு உத்தரவாதம் பண்ண முடியாது என்றாள். அதற்கு ராஜா ராஜாத்தியாகிய எஸ்தரிடம், இப்படி செய்ய துணிகரம் கொண்டவன் யார், அவன் எங்கே என்றார். அதற்கு எஸ்தர், சத்துருவும் பகைஞனுமாகிய அந்த ஆமான் தான் என்றார். உடனே ராஜா கோபம் உண்டவனாய் ஆகானை தூக்கிலிட சொன்னார். ராஜா ஏற்கனவே மொர்தெகாய்க்கு ஆமான் செய்வித்த ஐம்பது முழ உயர தூக்கு மரத்தில் ஆமானை போடுவித்தான். எஸ்தர் ராஜாத்தியை ஆமான் இருந்த வீட்டை எஸ்தர் ராஜாத்திக்கு கொடுத்தார். எஸ்தர் ராஜாத்தியும் ராஜாவிடம், ஆமான் ஏற்கனவே யூதருக்கு யூதரை அழிக்கும்படி கட்டளையிட்ட அந்த கட்டளைகள் நிராகரிக்கப்பட வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ராஜா மறுமொழியாக எஸ்தரையும் மொர்தெகாயையும் கூப்பிட்டு தன் முத்திரை மோதிரத்தை கையில் கொடுத்து, ஆமான் கட்டளையிட்ட கட்டளைகளை நிகா நிராகரித்து யூதருக்கான புதிய கட்டளைகளை பிறப்பித்து அதில் ராஜாவின் முத்திரத்தை முத்திரையை இட்டு அனைத்து நாடுகளுக்கும் உடனே அனுப்பச் சொல்லி ராஜா கட்டளையிட்டார். அந்தப்படியே நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் அந்த ஆதார் மாதமாகிய பனிரெண்டாம் மாதத்தில் பதிமூன்றாம் தேதியிலே அழிக்கப்படவிருந்த யூதர்கள் அவர்கள் சத்துருக்களை அழிக்கப்படும்படியாக கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து நாடுகளுக்கும் அந்த கட்டளை அஞ்சற்காரர் கையில் ஒப்படைக்கப்பட்டது. அப்படி அனுப்பப்பட்டதும் யூதர்கள் மிகுந்த மகிழ்ச்சியும் களிப்புமாய் இருந்தார்கள். ஆதார் மாதம் ஆகிய பனிரெண்டாம் மாதத்தில் பதிமூன்றாம் தேதியிலே யூதர்கள் தங்கள் சத்ருவாகிய பகைஞர்களை மேற்கொண்டார்கள். சூசானில் உள்ள ஆமானின் பத்து குமாரரும் சங்கரிக்கப்பட்டார்கள். சூசானில் ஐநூறு சத்துருக்கள் அழிக்கப்பட்டார்கள். சூசானில் மொத்தம் எண்ணூறு பேர் சங்கரிக்கப்பட்டார்கள்.
நாடு முழுவதிலும் இருந்த யூதர்கள் எழுபத்தையாயிரம் பேரை சங்கரித்தார்கள். இப்படியாக ஆதார் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே பதினான்காம் தேதியிலே யூதர்களுக்கு சத்துருவாய் இருந்தவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இந்த நாளை யூதர்கள் ஒவ்வொரு வருடமும் ஆதார் மாதம் பதினாலாம் பதினைந்தாம் தேதிகளை பூரிம் என்னும் பண்டிகையாக கொண்டாடும்படி எஸ்தர் அறிவித்தாள். வருஷந்தோறும் ஆதார் மாதத்தின் பதினாலாம் பதினைந்தாம் தேதிகளை யூதர்கள் தங்கள் பகைஞருக்கு நீங்களாக்கி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும், அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும், அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாகவும் ஆசரித்து அந்நாட்களில் விருந்துண்டு சந்தோஷம் கொண்டாடவும், ஒருவருக்கொருவர் வரிசைகளை அனுப்பவும், எளியவர்களுக்கு தானம் தர்மம் செய்யவும் வேண்டும் என்று திட்டம் பண்ணினார்கள். இப்படியாக பூரிம் பண்டிகையை ஒவ்வொரு ஆதார் மாதமும் பதினாலாம் பதினைந்தாம் தேதிகளில் ஒவ்வொரு வருடா வருடம் கொண்டாடப்பட்டது. இதற்கு காரணம் எஸ்தர் ராஜாத்தி தான். ஆகவே நாம் இந்த எஸ்தர் ராஜாத்தியின் புஸ்தகத்திலிருந்து படித்துக் கொள்வது என்னவென்றால், நாமும் உபவாசித்து ஜெபம் பண்ணி நம் திருச்சபைக்காகவும் தேசத்துக்காகவும் மன்றாட வேண்டும் என்பதுதான். சங்கீதம் நூத்தி இருபத்தொன்னு ஏழின் படி, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன்னை உன் ஆத்துமாவை காப்பார் என்ற வசனம் இதில் நிறைவேறுகிறது. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்புள்ள தேவனே, இந்த எஸ்தர் புத்தகத்தை தியானம் செய்ய கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எஸ்தரை போல நாங்களும் உபவாசித்து எங்கள் திருச்சபைக்காக நாட்டுக்காக ஜெபம் பண்ணி ஆண்டவரே, இந்த இந்து தேசத்தை உமக்கு சுதந்திரமாக கொண்டு வர நீங்க கிருபை பாராட்ட வேண்டுமாய் உம்முடைய பாதத்தில் கெஞ்சுகிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.